இந்த நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்குதாரர்களினால் வழங்கப்படுகிறது.
உலகில் பல ஜனங்கள் மனக்காயத்தில் இருக்கிறார்கள். அதோடு பல ஜனங்களுக்கு உதவியும் தேவை. ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாம் செய்யக்கூடிய சிறந்த ஆவிக்குரிய யுத்தம் என்னவென்றால் அன்பின் யுத்தம். தேவன் நமது உண்மைத்துவத்தை சோதிக்கிறார். முதலாவது சிறிய பொறுப்பை நமக்கு கொடுக்கின்றார். அதை நாம் பொறுப்போடு செயல்படுத்தினோம் என்றால் பின்னர் அவர் நம்மை உயர்த்துவார். அதன் பின் அந்த நிலையில் சில காலம் செயல்படுவோம். அந்த நிலையிலும் நாம் தொடர்ந்து சோதிக்கப்படுவோம். நான் என் ஊழியத்தை திரும்பி பார்க்கிறேன். ஆரம்பித்த முதல் இரண்டரை வருடம் வீட்டில் ஒரு வேத ஆராய்ச்சி குழுவை நடத்தினேன். இருபத்தைந்து பேர் இருந்தார்கள். ஒவ்வொரு செவ்வாய் இரவும் இரண்டரை வருடங்கள் தொடர்ந்தது. வேதத்தை தியானிக்க என் முழுநேர வேலையை கைவிட்டேன். ஒவ்வொரு மாத செலவுகளை நாங்கள் சமாளிக்க எங்களுக்கு ஒரு அற்புதம் தேவைப்பட்டது. உபயோகிக்கப்பட்ட பொருட்கள் விற்பனையில்தான் என் பிள்ளைகளின் காலணிகளை வாங்கினேன். மிக கடினமான வருடங்களை நாங்கள் சந்தித்தோம். அதன் பின் சில காலம் கழிந்தது. மற்றொருவர் தங்கள் வீட்டில் ஜெபக்கூட்டம் நடத்தும்படி என்னை கேட்டார். ஆகவே அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்திற்கு நான் இரண்டு ஜெபக்கூட்டங்களை நடத்தி வந்தேன். ஆகவே எனக்கு உலகத்தின் முதல் ஐந்து ஆண்டுகள் இந்த இரண்டு ஜெபக்கூட்டங்களை நடத்துவதில் தான் கழிந்தது. நான் ஒவ்வொரு செய்திக்காகவும் ஆறிலிருந்து ஏழு மணி நேரம் தியானிப்பேன். ஏனென்றால் அக்காலத்தில் எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிந்ததெல்லாம் என்னுடைய உடைந்து போன வாழ்க்கை மற்றும் இயேசு என்னை நேசிக்கிறார் என்பது. ஆகவே இந்த சத்தியத்தை மற்றவரிடத்திலும் கொடுத்து எனக்கு அது வேலை செய்தது போல் அவர்களுடைய வாழ்க்கையிலும் செயல்படும் என்ற எதிர்பார்ப்போடு செயல்பட்டேன். இக்காலத்தில் நான் பிரசங்கம் செய்வது போலவே அந்நாளிலும் பிரசங்கம் செய்யும் திறமை உள்ளவளாக இருந்தேன். ஆனால் தேவன் ஏன் ஒரு சிறிய கூட்டத்துக்கு மாத்திரம் போதிக்கும்படி என்னை வைத்திருந்தார் என்பதை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அந்நாளில் பல பிரசங்கியார் தொலைக்காட்சியில் பிரசங்கம் செய்வதை நினைவு கூறுகிறேன். நீங்க மட்டும் ஏன் தொலைக்காட்சியில பிரசங்கம் பண்றீங்க? உங்களோட அதிகம் நான் பிரசங்கிப்பேன். இதனால்தான் நான் என் வரவேற்பு அறையிலேயே இருந்துவிட்டேன். என்னால் என்ன செய்ய முடியும் என்பதை வைத்தல்ல, எனக்குள் இருந்த தவறான மனப்பான்மை என்னை விட்டு நீங்கும்படியாக தேவன் எனக்குள் கிரியை செய்தார். ஆகவே மற்றவரிடம் என்ன இருக்கிறது என்பதை குறித்து பொறாமைப்படாமல் நம்முடைய மனப்பான்மை எப்படி இருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். புரிகிறதா? நீங்கள் வெள்ளாட்டை போன்றவர், செம்மறியாடாக இல்லை. இதை குறித்து சில நிமிடம் பேசப் போகிறோம். செம்மறியாட்டை விட வெள்ளாடு புத்திசாலி, ஆனால் செம்மறியாடுகள் இனிமை. சில சமயம் நான் ஜனங்களை அமர வைத்து என் ஆரம்ப நாட்கள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை நேர்த்தியாக அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது உண்டு.
நானும் டேவும் இதை பற்றி அதிகம் பேசுவோம். பிரசங்கம் செய்யும்படி பல இடங்களுக்கு செல்வோம். ஆனால் ஒரு ஹோட்டலில் தங்குவதற்கு கூட எங்களிடம் பணம் இருக்காது. ஆகவே மெக்டொனால்ட் ஹோட்டல் கார் நிறுத்தும் இடத்தில் வண்டியை நிறுத்தி அங்கேயே தூங்கிவிடுவோம். பின்னர் எவ்வளவு தூரம் ஓட்ட முடியுமோ அவ்வளவு தூரம் செல்வோம். ஆகவேதான் இன்று ஒருவரிடம் இருப்பதை பார்த்து பொறாமை கொள்வது பெரிய முட்டாள்தனம். அதை அடைய அவர்கள் உழைத்தது போல் நீங்களும் உழைக்க தயாராக இல்லாமல் இருக்கும்போது. ஆமேன். வெகு காலத்திற்கு பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். எனக்கு பிடித்த பகுதி. கணக்கு வழக்கை தீர்க்கும்படி திரும்ப வருகிறார். அப்பொழுது ஐந்து தாலந்தை வாங்கியவன் வேறு ஐந்து தாலந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே, ஐந்து தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தேன் என்றார். மத்தேயு இருபத்தைந்து இருபத்தொன்று வாசிக்கிறேன். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்றான். இதுதான் சுவாரஸ்யமான பகுதி. உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். அவனுக்கு கிடைத்த வெகுமதிகளை காட்டினோம். இதுதான் மிக முக்கியமான ஒரு பகுதி. தன்னுடைய எஜமானுடைய சந்தோஷத்தில் பங்கு கொண்டான். இப்பொழுது இரண்டாம் மனிதன், அவனுக்கு இரண்டு தாலந்து தங்கம் கொடுக்கப்பட்டது. அவனுக்கும் அதே வெகுமதிகள் கிடைத்தது. நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி. ஒன்று தெரியுமா? உண்மையில் நாம் சந்தோஷமாக இருப்பதை விரும்புகிறோம். ஷாப்பிங் செய்ய போகிறவர் அனைவரும் சற்று சந்தோஷத்தை வாங்குவதற்கு தான் முயற்சிக்கிறார்கள். அது உண்மை. தேவன் நாம் செய்யும்படி நமக்கு கொடுத்த காரியங்களை முழு ஆற்றலோடு நாம் செய்து பிறரை குறித்து கவலைப்படாமல் இருக்கும்போதுதான் நாம் சந்தோஷமாக இருக்கப் போகிறோம். ஆமேன். திருமணமாகாத பெண்கள் திருமணத்திற்காக ஏங்குகிறார்கள். திருமணமான பெண்கள் திருமணமாகாத வாழ்க்கையை விரும்புகிறீர்கள். திருமணமாவதால் சில நன்மைகளும் உண்டு. ஆனால் தனியாக இருப்பதில் இன்னும் சில நன்மை உண்டு. அதாவது நாம் விற்பனை கூடத்திற்கு சென்று அங்கிருக்கும் அனைத்து பொருட்களையும் வாங்க வேண்டும் என்று தீர்மானித்தால் யாருடைய அனுமதியும் பெற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் விரும்பியதை நீங்கள் செய்யலாம். ஆக திருமணமாகாத நிலை மிக மோசமானது என்று எண்ணக்கூடாது. புரிந்ததா? ஆக நீண்ட காலத்திற்கு பிறகு எஜமான் திரும்பி வந்தான். இதே போன்றுதான் பத்து கன்னிகைகளின் கதையிலும் இருக்கிறது. நீண்ட காலத்திற்கு பின்பு எஜமான் திரும்பினார். அதுவரை நம் வேலை சரியானதை தொடர்ந்து செய்வதுதான். சரியானதை தொடர்ந்து செய்து அவர் திரும்பி வரும் வரை நல்ல காரியத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த மனிதனும் ஒரு தாலந்து பொற்காசுகளை வாங்கி அதை புதைத்து வைத்தான். உடனடியாக பயந்தான். ஆகவே அதை எடுத்து பதுக்கி வைத்தான்.
ஆனால் மத்தேயு இருபத்தைந்து இருபத்தாறு எஜமான் திரும்பி வருகிறார். அவர் சொன்னார், அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பனுமான ஊழியக்காரனே. <laughs> பொல்லாதவன் பொல்லாதவன் என்கிறார். ஏனென்றால் பெற்றுக்கொண்டதை வைத்து அவன் எதையுமே செய்யவில்லை. ஒன்று தெரியுமா? நான் யாரையும் புண்படுத்த இதை சொல்லவில்லை. இன்று நான் ஊருக்கு செல்லப் போகிறேன், அதனால் தைரியமாக சொல்லப் போகிறேன். நீங்கள் செய்வதெல்லாம் மாதத்திற்கு இருமுறை திருச்சபைக்கு சென்று ஒன்றும் செய்யாமல் அமர்ந்து <laughs> உங்கள் தாலந்துகளையும் திறன்களையும் எதற்கும் பயன்படுத்தாமல், மற்றவர் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்காமல், பிறருக்காக எந்த நேரத்தையும் செலவு செய்யாமல், மற்றவர்களை நீங்கள் உற்சாகப்படுத்தாமல், மற்றவர்களுக்கு உதவி செய்யாமல், ஒருவர் வீடு மாற்ற வேண்டுமென்றால் உதவி செய்பவர் இல்லை. நீங்கள் மற்றவருக்காக எதையும் செய்யாமல் இருக்கிறீர்கள் என்றால் பிறகு இயேசு அந்த மனிதனிடம் சொன்னதை நான் உங்களுக்கும் சொல்லலாமா? பொல்லாதவன், சோம்பேறி. <laughs> மற்றும் உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் சந்தோஷமாய் இருக்க மாட்டீர்கள். பலர் தாங்கள் ஏன் சந்தோஷமாய் இல்லை என்று யோசித்து பார்க்கிறார்கள். சில சமயம் ஏன் அநேக கிறிஸ்தவர்கள் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்று யோசித்து பார்ப்பேன். ஆனால் தேவன் அந்த காரியத்தை எனக்கு முதலாவது கற்பித்தார். அவர் சொன்னார், நீ சுயநலவாதியாக இருக்கிறபடியால் சந்தோஷம் உனக்கு இல்லை. நீ ஜாய்ஸ் மேயரை பற்றி மாத்திரம்தான் நினைக்கிறாய். நீ உன் மனதில் இருந்த ஜாய்ஸ் மேயரை வெளியேற்றிவிட்டு மற்ற மனிதர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு நீ என்ன செய்யலாம் என்பதை குறித்து சிந்திக்க ஆரம்பித்து விட்டால், நாம் சந்தோஷமாக இருப்பதற்கு ஒரே வழி பிறரை சந்தோஷப்படுத்துவதில் தான் இருக்கிறது. நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். வழக்கம் போல் முதல் பகுதிக்கு நான் கூடுதலான நேரத்தை எடுத்து விட்டேன். அவன் சொல்கிறான், தேவனை பற்றி எவ்வளவு தவறான எண்ணம் உடையவனாய் அவன் இருந்தான். நீர் கடுமையான மனுஷன் என்று எண்ணினேன், ஆகவே பயந்து விட்டேன். நீங்கள் தேவனை அறிந்திருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தைரியமாக முயற்சிகள் எடுக்கலாம். அதில் தோல்விகளை சந்தித்தாலும் எந்த தவறும் இல்லை. இதைதான் நேற்று போதித்தேன். யாரெல்லாம் அப்போது இருந்தீர்கள்? இவ்வார இறுதியில் பலர் கொழுத்த கன்றுகளாக இருக்கிறீர்கள். சொல்லப்படுகிற எல்லாவற்றையும் பெற்றுக் கொள்கிறார்கள். அது நல்லது. ஏனென்றால் வெளி உலகத்தில் காயப்பட்ட பலர் உதவிக்காக ஏங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் செய்யக்கூடிய சிறந்த ஆவிக்குரிய யுத்தம் அன்பின் யுத்தம்தான். வேதம் நமக்கு கூறும் இரண்டு முக்கியமான காரியம் இதுதான், விசுவாசம் மற்றும் அன்பு. விசுவாசத்தில் தைரியத்தோடு இருந்து அன்பில் நடக்க வேண்டும். மற்றும் சங்கீதம் முப்பத்தி ஏழை பார்த்தால் அது உலகில் உள்ள தீயவர்களை குறித்தும் உலகில் அரங்கேறும் தீமைகளை கண்டும் நாம் அஞ்ச வேண்டியது இல்லை என்று கூறுகிறது. அதோடு மூன்றாம் வசனம் சொல்கிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய், அதன் மேல் மாத்திரம் கவனம் செலுத்தினால் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் எழுந்து இந்த உலகில் நடக்கும் எல்லாவற்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம். மற்றவரிடம் இருப்பதைக் கண்டு பொறாமை கொள்ள வேண்டாம். உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா, ஒரு பொருள் உங்களிடம் இருக்கிறதா இல்லையா, எதை குறித்தும் நீங்கள் அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒவ்வொரு நாளும் எழுந்து தேவனை நம்பி நன்மையை செய்ய வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் கிறிஸ்தவம். சிறப்பான முறையில். ஜாய்ஸ், என் வாழ்க்கையில் என்னதான் பிரச்சனை, எது நடந்தாலும் சரி, எனக்கு சந்தோஷமே இல்லையே, என்ன பிரச்சனை, நான் ஏன் திருப்தியா இல்லை? சரி, உங்கள் சிந்தையை உங்களை விட்டு எடுத்துவிட்டு மற்றவருக்கு என்ன செய்ய முடியும் என்று பாருங்கள். வெள்ளாடு மற்றும் செம்மறியாடு. தனது தாலந்தை புதைத்து வைத்த அந்த மனிதனின் எஜமான் அவனிடமிருந்து அதை எடுத்து அதிகமாய் இருந்த அடுத்த மனிதனிடம் கொடுத்து விட்டார். ஆக செய்தி என்னவென்றால், உபயோகி அல்லது இழந்து விடுவாய். ஆமேன். செம்மறியாடு மற்றும் வெள்ளாடு. இப்பொழுது எனக்கு இது எப்படி என்றால், இது மிகவும் ஆழமான உறுதியான அர்த்தம் உள்ளது. அழகாய் தோன்றுகிறது. இதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட வரும்போது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை பிரித்து செம்மறியாடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தம் இடது பக்கத்திலும் நிறுத்துவார். வலது பக்கம் வல்லமையின் பக்கமாக எப்பொழுதும் இருக்கிறது. இயேசு பிதாவாகிய தேவனுடைய வலது பக்கத்தில் உன்னதமான இடங்களில் அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்போது நீதிமான்கள், நாங்கள் எப்போது உம்மை பசியுள்ளவராய் கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்போது உம்மை தாகமுள்ளவராய் கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்போது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்துக் கொண்டோம்? எப்போது உம்மை வஸ்திரமில்லாதவராய் கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்போது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதி உத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஓ என் தேவனே! ஜனங்கள் சொல்வார்கள், நான் தேவனை பார்க்க ஆசைப்படுகிறேன். உன் அருகாமையில் இருக்கும் நபரின் கண்களை நோக்கிப்பார். தேவன் ஜனங்களுக்குள் வாழ்கிறார். இப்போது சொல்வதை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஜனங்களை எப்படி நடத்துகிறோம் என்பதில் அவர் கவனமாக இருக்கின்றார்.
இதை நிச்சயமாக சொல்வேன், என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து இதை முற்றிலும் நம்புகிறேன். தேவனை துக்கப்படுத்தும் காரியங்களில் தலையாய காரியம் என்னவென்றால், கிறிஸ்தவர்களாகிய நாம் பிற ஜனங்களை தவறாக நடத்துவதுதான். அவர்களை மட்டம் தட்டுகிறீர்கள், அவர்களை தவறாய் நடத்துகிறீர்கள், அவர்களுக்காக நேரம் செலவழிப்பது இல்லை. நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டுமா? உங்களில் பலருக்கு இதை போன்ற மேடை ஊழியம் இருக்காது. ஆனால் நான் இங்கு நின்று செய்யும் ஊழியத்தை காட்டிலும் முக்கியமான ஊழியத்தை நீங்கள் செய்யலாம். அதை இப்பொழுதே செய்யலாம். என்னுடைய மகள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எங்கள் பிள்ளைகளுக்கு இதை கற்பித்தோம். அவர்கள் அதை செய்து வருவதை பார்க்கிறோம். என் மகள் சொன்னாள், சமீப காலமாக என்னிடத்தில் என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. வயது முதிர்ந்தவரிடம் பேசும்படி தேவன் எனக்கு ஊழியம் கொடுத்ததாக நினைக்கிறேன். மேலும் சொன்னாள், ஒரு முறை பலசரக்கு அங்காடியிலிருந்து வெளியே வரும்போது வயது முதிர்ந்த தாத்தா ஒருவர் வெளியே வந்தார். அவர் இவளிடம் பேச ஆரம்பித்து தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். தனது பூனையை குறித்து, அதை குறித்து, இதை குறித்து, எல்லாவற்றை குறித்தும் பேசினார். பொருட்கள் வாங்கிவிட்டேன், வீட்டுக்கு செல்ல வேண்டியதுதான். ஆனாலும் அங்கு நின்று அந்த மனிதன் பேசுவதை கேட்க வேண்டும் என்று தேவன் எனக்கு உணர்த்தினார் என்று அறிந்தேன் என்று சொன்னாள். இப்போது தேவனுடைய முகத்தில் ஒரு புன்னகையை பார்க்க விருப்பமா? அதை செய்வதற்கு இதுதான் வழி. எனக்கு நினைவிருக்கிறது, நீண்ட காலத்திற்கு முன் நான் அப்போது ஊழியத்தில் இருந்தேன். காரில் வசன ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தேன். இயேசு பேட்ஜையும் நான் அணிந்திருந்தேன். என் திருச்சபையில் நான் பணிபுரிந்து வந்தேன். கார் நிறுத்த என் பெயர் பொருந்திய பிரத்யேக இடம் இருந்தது. திருச்சபையில் என் பெயர் பொருந்திய இருக்கையும் இருந்தது. புரிந்து கொள்ளுங்கள், நான் முக்கியமானவராக இருந்தேன். சரியான நபர்களை நான் அறிந்திருந்தேன். சபையில் நான் வேலையை பார்த்தேன். ஒரு நாள் மருத்துவரை காண சென்றிருந்தேன். அப்போது ஒரு தாத்தா என்னிடம் தன் கால்களை குறித்தும் ஏன் அவர் அங்கு வந்தார் என்றும் பேசிக்கொண்டே இருந்தார். ஆனால் அவர் தொடர்ந்து தன் கால்களை குறித்து இடைவிடாமல் என்னிடம் பேசிக்கொண்டிருந்தார். பனிப்பொழிவை குறித்து தொடர்ந்து என்னிடம் பேசிக்கொண்டிருந்தார். என்னிடம் வேதம் இருந்தது. ஒரு திட்டத்தை வைத்திருந்தேன். உண்மையில் நான் இதை சொன்னேன், ஆண்டவரே, இவர் தன் வாய்களை மூடும்படி உதவி செய்யும். ஏனென்றால் நான் ஜெபித்து என் பைபிளை வாசிக்க வேண்டும் அல்லவா? ஒரு மத போதகரை போல் நடந்து கொள்ள நான் முயற்சித்தேன். ஓ, அந்த மருத்துவர் அலுவலகத்தில் அமர்ந்து என்னுடைய வேதாகமத்தை வாசித்தால் நான் எல்லோருக்கும் ஆவிக்குரியவளாக தோன்றியிருப்பேன். ஆண்டவர் என்னோட இடைப்பட்டு கேட்டார், உன்னிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறேன். பேசுபவர் பில்லி கிரகாமா இருந்தால் நேரம் எடுத்து அவர் சொல்வதை நீ கேட்பாய் இல்லையா?
ஆமாம். ஏன்? ஏனென்றால் அவர் எனக்காக எதையாவது செய்திருப்பார். ஆனால் இந்த தாத்தா எனக்காக எதுவும் செய்ய முடியாது. ஆகவே அவரிடத்தில் நான் ஆர்வம் காட்டவில்லை. இப்போது புரிகிறதா? இப்படித்தான் காரியங்களை நான் கற்றுக்கொண்டேன், கடுமையான வழியில். ஆக நான் அனுபவிக்காத எதையும் உங்களுக்கு இங்கு கற்றுக் கொடுக்கவில்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களா? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க போல. உங்களுக்கு ஒரு நல்ல ஊழியம் இருக்கிறது. உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நல்ல ஊழியம் இருக்கிறது. ஊழியம் இல்லாத ஒரு நபர் கூட இந்த இடத்தில் இல்லவே இல்லை. ஆனால் ஒருவேளை எல்லோரும் பார்த்து அங்கீகரிக்கக்கூடிய ஒரு ஊழியத்தையும் பதவிகளை கொடுக்கும் அங்கீகாரத்தையும் எல்லோரிடத்திலும் பிரபலமாக இருக்கும் ஒரு வாழ்க்கையையும் நீங்கள் எதிர்பார்த்தால் ஆண்டவருடைய சந்தோஷத்தை முற்றிலுமாக நீங்கள் இழக்கிறீர்கள். ஆண்டவருடைய மகிழ்ச்சியை நீங்கள் இழந்து போகிறீர்கள். ஏனென்றால் ஒருவருக்கும் தெரியக்கூடாத அளவிற்கு ரகசியமாய் நீங்கள் செய்ய வேண்டிய அந்த சிறு காரியங்களை நீங்கள் செய்வதற்கு உங்களையே நீங்கள் அர்ப்பணிக்காமல் போய்விடுவீர்கள், இல்லையா? புரிந்ததா? அப்படிப்பட்ட சிறு காரியங்கள் மிகவும் முக்கியமானவைகள். ஆண்டவர் இங்கு காரியங்களை தெளிவாக பேசுகிறார். எல்லாவற்றையும் வாசிக்க எனக்கு நேரமில்லை. ஆண்டவர் சொன்னார், மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். ஆக எனக்கு என்ன தெரிகிறது என்றால், நாம் ஜனங்களை எப்படி நடத்துகிறோம் என்பதை தேவன் கூர்ந்து கவனிக்கிறார். அதோடு ஒன்றை சொல்ல முடியும். இன்று நீங்கள் வீடு திரும்பிய பின் எஞ்சியிருக்கும் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் தேவனை நம்பி நல்லதை செய்தால் போதும். ரட்சிப்பை சம்பாதிப்பதற்காக அல்ல, தேவனிடத்திலிருந்து பெறுவதற்கு நான் எந்த நல்ல காரியத்தையும் செய்ய அவசியமில்லை. அவர் நமக்கு நன்மை செய்தபடியால் நாம் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். தேவனுடைய முகத்தில் ஒரு புன்னகையை நீங்கள் காண வேண்டுமானால் மற்றவர் முகத்தில் புன்னகை மலர செய்யுங்கள். வெள்ளாடும் செம்மறியாடும் தன் குணாதிசயத்தில் வேறுபட்டவை. வெள்ளாடுகள் அறிவார்ந்த ஒரு ஜீவிகள், செம்மறியாடுகள் இனிமையானவை. நான் இப்படிப்பட்ட நபர்களை விரும்புகிறேன். வரவு செலவில் கவனம் செலுத்தும் அலுவல் ஊழியர்கள் ஒரு குழுவாக இணைந்து வேலை செய்வதற்கு எப்பொழுதும் இது வேண்டும் அல்லது அது வேண்டும் என்று சொல்ல மாட்டார்கள். நான் அதை இப்படி சொல்வேன். திறமையில் குறைவு பட்டாலும் பரந்த மனப்பான்மையோடு வேலை செய்கிறவர்களை நான் எப்போதும் விரும்புவேன். நல்ல அறிவாற்றல் இருந்தும் தவறான மனப்பான்மை உடையவர்களை நான் தவிர்ப்பேன். ஆமென். ஆண்டவரும் அப்படித்தான் உணர்கிறார் என்று நம்புகின்றேன். இதை இப்படியும் சொல்லலாம், வெள்ளாடுகள் முரட்டாட்டம் செய்யும், தன் வாழ்வில் முட்டி மோதி முன்னேறிச் செல்லும். <laughs> புரிகிறதா? நீங்கள் எப்போதும் ஏதாவது ஒன்றில் முட்டி மோதி கொண்டிருக்கலாம். வெள்ளாடுகள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும். ஆனால் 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 மாறாக செம்மறியாடுகள் சொல்லும் ப ப ப.
நாம் ஏன் என்று ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடாது? தேவனிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் நல்ல காரியம் செய்ய ஏன் ஒப்புக் கொடுக்கக்கூடாது? அவரால் அவரால் முடிந்த எல்லாவற்றையும் ஏற்கனவே கொடுத்து விட்டார். வேறு என்ன அவசியம்? தேவன் எனக்கு எதையாவது கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் எந்த நல்ல காரியத்தையும் செய்யவில்லை. ஜனங்களுக்கு திருப்பி கொடுக்கவே நான் செய்கின்றேன். அவர் என்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கும் ஒரே காரியம் நான் ஜனங்களை நன்றாக நடத்த வேண்டும் என்பதுதான். அதிலும் காயப்பட்டவர்களை நன்றாக நடத்த வேண்டும். ஆமேன். பிதாவே, இங்கிருக்கும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன், எனக்காகவும் ஜெபிக்கிறேன். நாங்கள் இந்த நாளை காட்டிலும் அதிகமாய் அன்பில் நடக்க வேண்டும் அப்பா. நாங்கள் அசட்டை பண்ணும் காரியங்களின் மேல் நாங்கள் எங்கள் கவனத்தை செலுத்த விரும்புகிறோம். எங்களுக்கு சுவாரஸ்யமாய் தென்படாத நபர்கள் பேசும்போது அதை நாங்கள் கேட்க வேண்டும். அவர்களுக்காக நேரம் செலவழிக்க விருப்பமில்லாவிட்டாலும் நாங்கள் எங்கள் நேரத்தை மற்றவருக்கு பயன்படுத்த வேண்டும். பிதாவே, எங்களுடைய சுய சித்தத்திற்கு பதிலாய் உம்முடைய வழிநடத்துதலையும் தலைமையும் பின்பற்ற எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன், ஆமேன். இப்போது இங்கிருப்பவர்கள், நான் தேவனிடத்தில் என் வாழ்க்கையை இதுவரை ஒப்புக் கொடுக்கவில்லை, நான் கிறிஸ்துவை இன்று ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன், இன்று முதல் கிறிஸ்துவை பின்பற்ற விரும்புகிறேன் என்று சொல்வீர்கள் என்றால் உங்களோடு நாங்கள் ஜெபிக்க விரும்புகிறோம். செய்து முடிக்க வேண்டிய எல்லாவற்றையும் தேவன் செய்து முடித்து விட்டார். நீங்கள் செய்ய வேண்டியது அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேறு எதையும் செய்ய வேண்டாம். பெற்றுக்கொண்டால் மாத்திரம் போதும். நீங்கள் சொல்லலாம், ஐயோ என் வாழ்வில் குழப்பம் இருக்கிறது. ஒன்று தெரியுமா? தேவன் உங்கள் வாழ்க்கையில் வராவிட்டால் நீங்கள் எந்த மாற்றத்தையும் பார்க்கப் போவது இல்லை. ஆகவே சுயமாக நீங்கள் மாற முயற்சிக்காதீர்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் இடைப்பட நான் சுயமாய் மாற வேண்டும் என்று எண்ணாதீர்கள். இன்று நீங்கள் இருக்கும் வண்ணமாகவே அவர் உங்களை ஏற்றுக்கொள்ளுவார். ஆமேன். இப்போது கவனமாய் கேளுங்கள். யாரும் இங்கும் அங்கும் நடக்க வேண்டாம், புரிகிறதா? ஒருவருடைய ஆத்ம ரட்சிப்பு நீங்கள் அமைதியாக சில நிமிடம் இருப்பதை பொறுத்து இருக்கக்கூடும். என் வார்த்தையை கேட்டு இப்படி சொல்கிறீர்களா? நான் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் என் வாழ்வை ஒப்படைத்து அவரை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன். அல்லது இப்படி சொல்லுங்கள், நான் தேவனை ஒரு காலத்தில் சேவித்து வந்தேன், ஆனால் தேவனை விட்டு நான் விலகிப் போனேன், மறுபடியும் பாவத்தில் விழுந்தேன். என்று என் வாழ்க்கையை தேவனுக்காக நான் புதுப்பிக்க விரும்புகிறேன் என்று. ஒருவேளை நீங்கள் இங்கு அமர்ந்து இப்படி சொல்லலாம், ஜாய்ஸ் நான் ரட்சிக்கப்பட்டுட்டேனா எனக்கு தெரியல, நான் திருச்சபைக்கு போகிறேன், ஆனால் எனக்கு தெரியல, மற்ற ஜனங்களை போல சராசரியாக திருச்சபைக்கு போகிறேன், ஆனால் மற்றவங்களுக்காக எதையாவது செய்கிறேன்னான்னு உறுதியாக சொல்ல முடியாது. அப்படி சொல்வது நீங்கள் என்றால் உங்களுக்காக ஜெபிக்கப் போகிறேன். ஆகவே உங்கள் வலக்கரத்தை நான் காணும்படி உயர்த்தி காண்பியுங்கள். எனக்கு அருகாமையில் பல கைகளை காண்கிறேன், தூரத்தில் இருப்பது தெரியவில்லை. இப்போது நிறைய கைகளை நான் காண்கிறேன். உங்களிடத்தில் ஒன்று கேட்கப் போகிறேன். உண்மையில் நீங்கள் ஜெபிக்க விரும்பினால் இருக்கும் இடத்திலிருந்து எழுந்து நில்லுங்கள். எழுந்து நின்றால் மாத்திரம் போதும். நீங்கள் சொல்லலாம், என்னை யாரும் பார்க்க நான் இப்போ விரும்பலை. ஏன் உங்களை யாரும் பார்க்கக்கூடாது? வாருங்கள், வாருங்கள்.
மிகவும் நல்லது. வாருங்கள், இயேசுவை பின்பற்ற தீர்மானம் எடுங்கள். ஆமென். இங்கு ஒரு தீர்மானம் எடுக்காவிட்டால் வெளியே சென்ற பின் உங்களால் தீர்மானம் எடுக்கவே முடியாது. சரிதானே? நின்று கொண்டே இருங்கள். இது உங்களுக்கு மிக நல்லது. இதை செய்வது சிறிது கடினம், ஆனால் உங்களுக்கு இது மிக நல்லது. மாடியில் தொலைதூரத்தில் பலர் நிற்கிறீர்கள். இப்பொழுது நாம் அனைவரும் சேர்ந்து அவர்கள் ஜெபத்தை சொல்லுவோம். பிதாவே, உம்மை நேசிக்கிறேன். இயேசுவே, உம்மையில் நம்பிக்கை வைக்கிறேன். நீர் எனக்காக மரித்தீர் என்று நம்புகிறேன். என்னுடைய தண்டனையை நீர் சுமந்து கொண்டீர். என் பாவங்களுக்காக கிரயம் செலுத்தினீர். நான் ஒரு பாவி ஆண்டவரே. என் பாவங்களுக்காக வருந்துகிறேன். நான் வாழ்ந்து வந்த வாழ்க்கைக்காக வருந்துகிறேன். என்று நான் மாற விரும்புகிறேன். நான் மனம் திரும்புகிறேன். இன்று முதல் என் வாழ்வில் நான் உம்மையே பின்பற்ற விரும்புகிறேன். இயேசுவே, நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன். என் இருதயத்திற்குள் வாரும். நீர் என்னுடைய ஆண்டவரும் இரட்சகருமாயிரும். நான் மன்னிக்கப்பட்டு விட்டேன் என்று நம்புகிறேன். நீர் என்னை நேசிக்கிறீர் என்று நம்புகிறேன். என் வாழ்வில் மாற்றங்கள் தேவை என்பதை உணர்கிறேன். ஆனால் அதையெல்லாம் நீர் செய்வீர் என்று நம்புகிறேன். என்னையே உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். நான் இருக்கும் வண்ணமாக நீர் என்னை ஏற்றுக்கொள்ளும். உமது சித்தத்தின்படி நீர் என்னை மாற்றும். இப்போது நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன். நான் தேவனுடைய பிள்ளை. தேவன் என்னை நேசிக்கிறார். ஆமென். தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.